எந்த அதிகாரி வாங்க சொல்லிடுறாங்க?
மு.க. ஸ்டாலின்.
மு.க. ஸ்டாலினா?
கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தடுக்கிற நடவடிக்கையில நாங்க தீவிரமாக இறங்கி இருக்கிறோம். இந்த நடவடிக்கையில நான் சர்வாதிகாரி போல செயல்படுவேன்னு கொஞ்சம் கடுமையாகவே பேசியிருந்தேன். போதை பழக்கத்தால சீரழிந்து கிடக்கிற மாணவர்களையும் இளைஞர்களையும் மீட்டெடுக்க வேண்டிய பெரும் பணி தமிழ்நாடு அரசுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க நம்பிக்கைக்கேற்ப இந்த விஷயத்துல தமிழ்நாடு அரசு தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. போதை பழக்கங்கிறது அதை பயன்படுத்துறவங்களை மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்தினரையும் சமூகத்துக்கும் கடுமையான பாதிப்புக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கொடிய நோய். தனி மனிதருடைய வாழ்க்கையில மட்டும் இல்ல, மாநிலத்துடைய வளர்ச்சியும் மிகப்பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தும்.
எல்லா தப்புமே ஆட்சியாளர்கள் மேலேயும் சிஎம் பிஎம் மேலேயும் போட்டுட்டு நாம் எஸ்கேப் ஆயிடுறோம். அது சரியா? அப்போ நம்ம பொறுப்பு எங்கே? அதையும் தாண்டி தமிழ்நாட்டில் 1 லட்சம் மக்களுக்கு 160 போலீஸ் தான் இருக்குது. இந்த ரேஷியோவில் கத்திரிக்காய் விலை கூடினாலும் ரயில் டிக்கெட் அதிகமானாலும் அது எல்லாமே சிஎம் தான் காரணம்னு நாம் சொல்லிடுறோம். டாஸ்மாக்கில் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறதும் அதுவும் சிஎம் தான் காரணமாக. ஊரில் மணல் கொள்ளை, கள்ளச்சாராயம் குடித்து மக்கள் செத்தா, யாரையோ கடத்தி குற்றம் நடந்தால், கஞ்சா போதை சண்டை கொலை நடந்தால் ஒரே டைலாக்கு சிஎம் தான் காரணம், அரசியல்வாதிங்க தான் காரணம். ஒரு நிமிஷம் நின்று யோசித்து பாருங்களேன். தமிழ்நாட்டில் 1 லட்சம் மக்களுக்கு சுமார் 160 போலீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த ரேஷியோவில் ஒரே ஊரில் ஒரே ஸ்டேஷனில் அந்த அளவுக்கு தான் மனிதர் இருக்காங்க. மழை, திருவிழா, ஊர்காவல், வழக்கு, போக்குவரத்து, அதே போலீஸ் தான் எல்லாத்தையும் சமாளிக்கணும். அதுக்குள்ளே நாம் என்ன பண்ணுறோம்? உங்கள் ஏரியாவில் தான் கஞ்சா கடத்துறாங்க, அதே இடத்துல தானே மணல் கொள்ளை நடக்குது, அதுக்குள்ளே நீ என்ன பண்ணுற? பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்க்குற. ஒரு முறையாவது கம்ப்ளைண்ட் போடுறியா? நூற்றுக்கு அழைக்கிறியா? ஸ்டேஷனுக்கு போய் சொல்லிடுறியா? இல்லை. ஆனால் நீ என்ன பண்ணுறேன்னா மீம் போட்டு ஷேர் பண்ணுறதுக்கு மட்டும் ரெடியாக இருக்க. ஏன்னா எல்லாமே சிஎம் தப்பு தான்னு சொல்லி எஸ்கேப் ஆகிடுறோம். அதனால் நம்ம சுத்தமாக வருமா? இல்லை தம்பி அண்ணன்மார்கள் மச்சானுங்க இவங்களாம் சுத்தமாக வராங்களா? புரிஞ்சுக்கணும். அரசு பொறுப்பு இருக்குது, கொள்கை பிழை இருந்தால் சொல்லணும், கேள்வி கேட்கணும். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்குது. சுற்றமும் சுத்தமாக இருக்கணும்னா அரசாங்கம் மட்டும் சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க, நாம் கூட சுத்தமாக இருக்கிற மனசை வச்சுக்கணும். குற்றம் தெரிஞ்சு மூக்கை தூக்கிட்டு ஒதுங்குறோம்னா அதுக்கு பிறகு சிஎம் தான் காரணம்னு சொல்கிறதுக்கு என்னங்க அர்த்தம்? இன்ஸ்டாகிராமில் சிலர் இதை தாங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு கண்ணோட்டம் திணிக்கிறாங்க, எல்லாம் அரசியல்வாதிகளால் தான் தப்பு நடக்குது, நம்ம மேலே தப்பு எதுவுமே நடக்கலை. இது டேஞ்சருங்க. இந்த ஜென்ரேஷனுக்கே புரியாமல் போயிருச்சு. நாடு நல்லா தான் இருக்கணும்னா அரசாங்கம் மக்கள் இருவரும் சேர்ந்தால் தான் நல்லாயிருக்கும். மனசு மாறலைன்னா ரேஷியோ எவ்வளோ போலீஸ் இருந்தாலும் பிரச்சனை மாறாதுங்க.
பாருங்கள், இந்த பசங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? டீனேஜ் வயசு தான். பெற்றவங்க என்ன பண்ணுறீங்க? இவங்களை சுதந்திரமாக விட்டு வளர்க்குறீங்க. அதனால் கெட்டு குட்டிச்சோறாக போகிறாங்க. கண்டித்து வளர்க்குறதும் இல்லை. அந்த ஏரியாவில் அறியாத பசங்க என்ன பண்ணுறீங்க? அவங்களும் கண்டுக்கிறது இல்லை. இதனால் பாதிப்படைகிறது மற்றவங்க தான், பொதுமக்கள் தான். இப்படிப்பட்ட பசங்களை வேரோடு அறுத்து எறியணும். இப்படி குரல் கொடுத்தா மட்டும் போதுமா? இந்த பையனுக்கு ஏற்பட்ட கதி வேறு யாருக்கும் ஏற்படக்கூடாதுன்னா நாம் அந்த பழக்கத்தை அடியோடு நிறுத்தணும். அந்த பசங்களை கொல்றதுனாலையோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுனாலே எந்த தீர்வும் கிடைக்காது. இந்த மாதிரி அநீதி நடக்காமல் ஒன்று கூடி எதிர்த்து கேள்வி கேளுங்க, பயம் வரும். இவரை போன்ற அப்பாவிகளுக்கு நம்ம சிஎம் ஏதாவது நிதி உதவி செய்யணும்னு வேண்டிக்கிறேன். தவறுகள் நடக்கும்போது சுட்டி காட்டுறது மட்டும் சரியாக படாதுங்க. அதை தட்டி கேளுங்க. கேட்கும்போது அந்த தவறுகள் தடுக்கப்படும், குற்றங்கள் குறையும். சரிங்களா? எதுக்குமே பயப்படக்கூடாதுங்க. ஒன்று கூடி ஒன்றா கேள்வி கேளுங்க, அப்போது குற்றங்கள் குறையும். இதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். பிடிச்சிருந்த லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.